வெற்றிகரமாக கடும் தோல்விக்கு பிறகு போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்ட ஈரான். முடிவுக்கு வந்தது israeliranwar போர். சாதித்தது என்ன? Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. israeliranwar போர் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. இஸ்ரேலுக்கு தான் வெற்றி. என்ன சொன்னாலும் போர் ஆரம்பித்த முதல் நாளிலிருந்தே ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மீது எப்போது வேண்டுமானாலும் இஸ்ரேலுடைய படை விமானங்கள் ஃபுல்லாக போயிட்டே தான் இருந்தது. ஈரானுடைய வான் எதிர்ப்பு எது தடுப்பு சாதனங்கள் எதுவுமே வேலை செய்யலை. ஈரான் கிட்ட விமானங்கள் பெருசாக கிடையாது. ஏன்னா ஈரானிய புரட்சிக்கு முன்பாக அமெரிக்கா கொடுத்த ப பஹல்வி மன்னராட்சியில் கொடுத்த விமானங்கள் தான், அதை வச்சு தான் ஓட்டியிருந்தாங்க. வான் எதிர்ப்பு சாதனம் எதுவுமே இப்போ உருவாக்குனது வேலை செய்யலை. சரி, என்கிட்ட ரெண்டாயிரம் மிசைல் இருக்குது, மூவாயிரம் மிசைல் இருக்குன்னா அதுவும் வேலை செய்யலை. ஒரு சில ஈரா இஸ்ரேல் மீதான தாக்குதல் நடந்தாலும் பெரும்பாலும் ஈரானுடைய ஹைப்பர்சோனிக் மிசைலும் வேலை செய்யலை. எந்நேரமும் முழுமையான தாக்குதல் தொடுத்து ஆதிக்கத்தை நிலைநிறுத்தது இஸ்ரேல். ஈரானுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் நாசமாகிய பிறகு அமெரிக்காவுடைய பி டூ வந்தது. நட்டான்ஸ், ஃபர்டோ எல்லாத்தையும் மீது குண்டுகள் பொழிந்து சென்றது. இப்போ ஒரு நானூறு கிலோ யுரேனியம் பத்திரமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ பேச்சுவார்த்தையில் பிடிக்கிடுவாங்க. என்ன பண்ணுமோ தெரியும். விளைவு ஈரானுடைய அணு ஆயுத திறன் உற்பத்தி எல்லாம் முடிந்தது. ஆயுதங்களுக்கு எங்கே வேலை இல்லையே, சாதா ஆயுதங்களே இப்போ இல்லையே. ஈரான் மண்ணை கவ்வியது, அவ்வளோதான். நவீன ஆயுதங்கள் வெற்றி பெற்றது. ஆனால் ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம இதுக்கு மேலே காமிச்சோம். பல ஏவுகணைகள் பாகிஸ்தானுடைய நூர்கான் பேஸ் உட்பட பல இடங்கள் மீது விழுந்தது குறிப்பிடத்தக்கது. நம்மிடம் ட்ரோன்கள் இல்லை என்று பரவலாக சொல்லப்பட்டது. ஏன்னா நம்மளே துருக்கி கிட்டலாம் வாங்கணும்னு நினைத்தோம். ஆனால் நம்மளுடைய ட்ரோன்கள் பாகிஸ்தானை ஒரு வழி செய்தது குறிப்பிடத்தக்கது. நவீன யுத்தத்துக்கு இந்தியாவும் தயாராக இருக்கிறது நல்லது. பாகிஸ்தான் கூட என்னைக்கு பிரச்சனைனாலும் சரி, சைனா கூட பிரச்சனைனாலும் சரி, எந்நேரமும் கான்ஃப்ளிக்டில் இருக்க ஈரான் இஸ்ரேலும் நமக்கு உதவும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.